அதாங்க, நான் அப்ப இங்க உள்ள இருந்து எனக்கு சோர்ஸை சொல்லியிருப்பாங்க.
யார் சார்?
ஆ, சோர்ஸை வெளில சொல்லணுமா?
யாரு சொல்லுங்க சார்.
அப்ப என்ன ஜேர்னலிஸ்ட் நீங்க?
ம்
ஏன் சோர்ஸ் எல்லாம் வெளில சொல்ல மாட்டேன், ரைட்டுங்களா? எந்த மீடியா நீங்க?
Sir Gem Gem T V sir.
எந்த?
Goondas பாய யார் காரணம் என்று கேள்வி எழுப்பிய எமது ஜெம் செய்தியாளருக்கு யூடியூப் Savukku Shankar மிரட்டல் விடும் நோக்கில் பதிலளித்துள்ளார். ஜி ஸ்கொயர் விவகாரம் குறித்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிய பின்னர் யூடியூப் Savukku Shankar செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது ஜி ஸ்கொயர் விவகாரம் குறித்து எந்த ஒரு கருத்து சுதந்திரமும் வெளிப்படுத்தக்கூடாது என நீதிபதி தடை உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும், பத்திரிகை சுதந்திரம் திராவிட கட்சிகளால் பறிக்கப்பட்டு வருவதாகவும், தான் ஒரு பத்திரிகையாளர் என்றும் தன்னுடைய கருத்து சுதந்திரம் பறிக்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஜி ஸ்கொயர் வழக்கு தொடர்பாக என் மீது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், பொது வெளியில் இல்லாத விஷயங்களை பேசும்போது, இப்ப ஜி ஸ்கொயரு திமுக எம்எல்ஏ இருபது லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, ஆரிங்டன் ரோட்ல திமுக காரர் வீட்டுல குடியிருக்கிறாருன்றதெல்லாம் பொது வெளியில இருக்கிற விஷயம். இதுக்கெல்லாம் நான் பாலா கிட்ட கருத்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பொது வெளியில் இல்லாத விஷயங்களை ஜி ஸ்கொயரை பற்றி பேசுவதாக இருந்தால் நீங்கள் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திடம் கருத்து கேட்டுவிட்டு பேசுங்கள் என்று சொன்னார்கள். அதே போல நான் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திடம் கருத்து கேட்டுவிட்டுத்தான் விஷயங்களை பதிவு செய்கிறேன்.
மேலும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் துர்கா உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தன் மீது கைது செய்ய நடவடிக்கை எடுத்து குண்டாஸ் போட உள்ளதாக கூறியுள்ள நிலையில் ஆங்காங்கே ரகசிய ஆட்கள் வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
மக்களவை தேர்தல் நடக்கும் சமயத்தில் நான் வெளியில் இருக்கக்கூடாது, சிறையில் இருக்க வேண்டும் என்று உதயநிதியை விரும்புகிறார். உதயநிதியின் தாயார் துர்கா ஸ்டாலினும் விரும்புகிறார். ஸ்பெயின்ல இருந்து நாங்க திரும்பி வரும்போது அவன் ஜெயில இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறதா சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையான்றது எனக்கு தெரியல, இருக்கும்.
அப்போது அவர் மீது குண்டாஸ் பாய யார் காரணம் என்று எமது ஜெம் தொலைக்காட்சி செய்தியாளர் கேள்வி எழுப்பிய நிலையில் பல்வேறு இடத்தில் தனது ரகசிய நபர்கள் உள்ளார்கள், அதை பற்றியெல்லாம் வெளிப்படுத்த முடியாது என்று பதிலளித்துள்ளார்.
ஆதாரம் இருக்குங்களா?
அவங்க என்ன என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டா பேசுவாங்க?
ஆதாரம் இல்லாம நீங்க தான் பேச போறது கிடையாது. எதுவுமே நீங்க பேச போறது கிடையாது சார்.
அப்படி கிடையாதுங்க. இருங்க இருங்க இருங்க.
நீங்க பேசணும்னு இருந்தா எதுவா இருந்தாலும் ஆதார அடிப்படையில் தான் நீங்க எதுவா இருந்தாலும் பேசுவீங்க. இதுக்கான ஆதாரம் இருக்கா?
இது என்ன, நான் ஸ்டாலின் வீட்லயே குடியிருக்கேன்?
இல்ல சார், நீங்க தான் சொல்றீங்க.
அதாங்க, நான் அப்ப இங்க உள்ள இருந்து எனக்கு சோர்ஸை சொல்லியிருப்பாங்க.
யார் சார்?
ஆ, சோர்ஸை வெளில சொல்லணுமா?
யாரு சொல்லுங்க சார்.
அப்ப என்ன ஜேர்னலிஸ்ட் நீங்க?
நீங்க நான் கேட்குறேன் சார்.
சொல்ல முடியாது, சோர்ஸ் எல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஏன் சார்? என்ன சார்?
பத்திரிகையாளர் ஒரு சோர்ஸை வெளியில சொல்லக்கூடாதுன்றது பத்திரிகையாளருக்கு அடிப்படை தர்மம்.
ஆ சரி
சோர்ஸை வெளியில சொல்லுன்னு கேக்குறீங்க ஜேர்னலிஸ்டா?
சார், நான் கேட்குறேன் சார் உங்களை.
சொல்ல முடியாதுங்க, சோர்ஸை சொல்ல மாட்டேன்.
சார் சொல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டீங்க, துர்காதேவி அம்மான்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
அப்படின்னு அதுக்கு வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. நீங்க எதுவும் ஆதாரம் இல்லாம நீங்க எதுவும் கருத்தை தெரிவிக்க மாட்டீங்க அப்படின்னு இருக்கும்போது நீங்க ஆதாரம் இல்லாம எப்படி சொல்றீங்க?
நீங்க கரெக்டு. நான் எனக்கு என்னோட சோர்ஸை சொன்ன தகவலை வெளியில சொல்லிட்டேன். இல்ல சார் நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சிட்டு போங்க.
இதற்கு பின்னர் கோபமடைந்த யூடியூப் Savukku Shankar கேள்வி எழுப்பிய எமது செய்தியாளரை பார்த்து நீ யார், நீ எதில் பணிபுரிகிறாய் என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.
என் சோர்ஸ் எல்லாம் வெளில சொல்ல மாட்டேன், ரைட்டுங்களா? எந்த மீடியா நீங்க?
Sir, GeM GeM T V sir.
என்ன? ஆ? ஆ.